உங்கள் நாட்டுக்கு திரும்பிச் செல்லுங்கள் என்று காலிஸ்தான் ஆதரவாளர்களுக்கு நியூசிலாந்து நாட்டைச் சேர்ந்த ஒரு இளைஞர் பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்தியாவில் சீக்கியர்கள் அதிகம் வசிக்கும் பஞ்சாப் மாநிலத்தை தனியாக பிரித்து காலிஸ்தான் என்ற பெயரில் புதிய நாட்டை உருவாக்க வேண்டும் என்று காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் கூறி வருகின்றனர். இவர்கள் அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளிலிருந்து தலைமறைவாக செயல்பட்டு இந்தியாவுக்கு எதிராக பல்வேறு சதிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் சீக்கியர்களுக்கான நீதி என்ற அமைப்பு செயல்படுகிறது. இந்த அமைப்புக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் மத்திய அரசு தடை விதித்தது. இந்த அமைப்பு அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளில் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகிறது. இந்நிலையில் காலிஸ்தான் தனி நாடு கோரி நியூசிலாந்தின் ஆக்லாந்து நகரில் நவம்பர் பதினேழாம் தேதி பேரணி நடத்தப்பட்டது. இந்த பேரணியின் போது ஒரு இளைஞர் கையில் ஒலிபெருக்கியுடன் வந்து காலிஸ்தான் ஆதரவாளர்களுக்கு பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்தார். அந்த இளைஞர், உங்களது காலிஸ்தான் கொடியை எங்கள் நாட்டில் ஏன் பிடிக்க வேண்டும்? இங்கு நியூசிலாந்தின் தேசிய கொடி மட்டுமே பறக்க வேண்டும். உங்களது சொந்த நாட்டுக்கு திரும்பிச் செல்லுங்கள். நீங்கள் அந்நிய நாட்டில் கால் பதித்து இருக்கிறீர்கள் என்று மறந்துவிட வேண்டாம். நியூசிலாந்துக்காக எங்களது இராணுவ வீரர்கள் உயிரை தியாகம் செய்துள்ளனர். இந்த புண்ணிய பூமியில் உங்கள் கொடியை ஏந்தக்கூடாது. உங்களது கொள்கையை எங்கள் நாட்டில் பரப்பக்கூடாது என்று அந்த இளைஞர் எச்சரிக்கை விடுத்தார். காலிஸ்தான் பிரிவினைவாதிகளுக்கு எதிராக அவர் பேசிய வீடியோ நியூசிலாந்து முழுவதும் எதிரொலித்து வருகிறது. இதையடுத்து நியூசிலாந்து அமைதியை விரும்பும் நாடு எனவும் இங்கு பிரிவினை வன்முறையை தூண்டும் வகையில் போராட்டங்களை நடத்தக்கூடாது என்றும் நியூசிலாந்து நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் மக்கள் தெரிவித்து வருகின்றனர்.